நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வன்ல அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் நந்தினி மறுத்தாள். இந்த அத்தியாயத்துக்கு முன்னால் போன அத்தியாயத்துலலாம் வந்து என்ன நடந்துச்சுன்னா, அதாவது ஆதித்த கரிகாலனை அங்கே காஞ்சிபுரத்துலேருந்து கடம்பூருக்கு நம்ம வந்தியத்தேவனோட நண்பன் இவன் வந்து கந்தன்மாறன் போய் கூட்டிகிட்டு வந்தான். ஆதித்த கரிகாலனை எதுக்கு வர சொல்லியிருந்தாங்கன்னா, மதுராந்தகனுக்கும் ஆதித்த கரிகாலனுக்கும் இந்த சோழ நாடை பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு பழுவேட்டரையரும் மற்ற சிற்றரசர்களும் சேர்ந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஆதித்த கரிகாலனுக்கு அந்த விஷயம் கொஞ்சம் கூட பிடிக்கல, சோழ நாடை பிரிக்கிறது. அதனால பழுவேட்டரையரையும் சம்புவரையரையும் மற்ற சிற்றரசர்களையும் சேர்த்து அவன் அவமானப்படுத்துகிற மாதிரியும் கேலி பண்ணுற மாதிரியும் பேசிகிட்டு இருந்தான். அதோட சேர்த்து நந்தினியையும் வந்து கேலி பண்ணுற மாதிரி பேசினதுனால பழுவேட்டரையருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவன் நந்தினியை பற்றி பேசி நந்தினியை வந்து பாட்டின்னும் இவரை வந்து கிழவர்னும் சொன்னது அவருக்கு வந்து ரொம்ப கோபமாக வந்தது. அவர் அவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் கத்தியில கை வச்சார். அப்புறம் சம்புவரையர் வந்து அவரை கொஞ்சம் சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் கொஞ்சம் கோபத்தை அடக்கிக்கிட்டு அந்த இடத்த விட்டு போறாரு. அப்படி போகும்போது அவர் அப்படியே யோசிச்சுட்டே போறாரு, நம்ம எப்படி வந்து திட்டம்லாம் போட்டு வச்சிருந்தோம், ஆனா ஒண்ணுமே இங்க நடக்கலையே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தார். அப்போ அப்படியே சொல்லிட்டே போயிட்டு இருக்காரு. அங்க பார்த்தா அந்த இடத்துல நந்தினியோட அறை பக்கம் போகும்போது அங்க பயங்கரமா யாரோ ரெண்டு பேர் சிரிக்கிற மாதிரி இருக்கு. யாரு சிரிக்கிறாங்கன்னா நந்தினியும் இன்னொரு பொண்ணும் சிரிக்கிற மாதிரி இருக்கு. இவர் வந்து நந்தினியை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து நந்தினி இப்படி சந்தோஷப்பட்டு சிரிச்சதை வந்து இவர் பார்த்ததே இல்லை. இப்ப நந்தினி சிரிக்கிறத பார்த்தோன்னே இவ எதுக்கு இப்ப வந்து இப்படி சிரிக்கிறா அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சுட்டு அங்க அந்த அறைக்குள்ள போகும்போது பார்த்தா நந்தினியும் சிரிச்சிட்டு இருக்கா, கூட மணிமேகலை இருக்கா. அவதான் வந்து சிரிச்சிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. அதனால அப்படி பாக்குறாரு. ஆனா பழுவேட்டரையரை பார்த்தோன்னே நந்தினி வந்து அந்த சிரிப்பை வந்து நிறுத்திட்டு எப்பவும் போல பழுவேட்டரையரை பாக்குறா. அப்படியே பார்த்துட்டு சிரிப்பை அடக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்கா. ஆனா மணிமேகலைக்கு வந்து சிரிப்பை அடக்கவே முடியல. அவ வந்து அடக்கிறதுக்கு முயற்சி பண்றா, ஆனா முடியல. அதனால முகத்தை மூடிட்டு அங்கிருந்து வந்து அந்த அறையை விட்டு போயிடுறா. அப்படி போகும்போது பார்த்தா, இத்தனை நாள் நான் வந்து நீ சிரிச்சு பார்த்ததே இல்லை, இன்னைக்கு என்ன இவ்வளோ சந்தோஷமா சிரிக்கிற, என்ன விஷயத்துக்காக சிரிச்சிட்டு இருந்தீங்க நீங்க அப்படின்னு சொல்லும்போது நந்தினி வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களை அவமானப்படுத்துற மாதிரி அந்த இளவரசன் வந்து பேசினானாமே, உங்களையும் என்னையும் வந்து ரொம்ப கேலி பண்ணி பேசினானாமே, அதை பத்தி தான் அவன் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தா. அப்படி சொல்லி சிரிக்கும் போது நீ ஏன் கூட சேர்ந்து சிரிக்கிற அப்படின்ட்டு இவர் வந்து கேட்கிறாரு பழுவேட்டரையர். அப்படி கேட்கும்போது நந்தினி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லை எனக்கும் வந்து கோவம் தான், ஆனா இந்த பொண்ணு சிரிக்கும் போது நான் சிரிக்காம முறைச்சிக்கிட்டு இருந்தேன்னா என்ன பண்றது, அதனால அவ இருக்காளே, அவ போனக்கப்புறம் சிரிப்பை அடக்கிட்டு அந்த இளவரசனுக்கு ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன், உங்ககிட்ட வந்து சொல்லணும், இப்படிலாம் வந்து பேசியிருக்கான், அவனை எப்படி நீங்கள் சும்மா விட்டீங்க? ஒன்று வந்து அந்த இளவரசன் உங்கள் காலில் விழணும், இல்லைன்னா உங்கள் கத்திக்கு அவன் வந்து இரையாகணும், அவனை நீங்கள் உங்கள் கையால் தான் கொல்லணும் அப்படின்னு நந்தினி வந்து சொல்கிறா. அப்படி சொல்லும் போது பழுவேட்டரையர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாரு நந்தினி, சோழ குலத்துக்கு நம்ம பழுவேட்டரையர் குலம் வந்து எவ்வளோ, பழுவூர் குலம் வந்து எவ்வளோ காலமாக வந்து விசுவாசமாக இருக்கும் தெரியுமா? 4 தலைமுறையாக இருக்கும். சோழர்களை சுந்தர சோழரை எதிர்த்துட்டு நான் எப்படி இருக்கிறது, அவன் சின்ன பையன், அவனுக்கு எதுவும் புரியாது, அதனால அவனை வந்து விட்டுரு, இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காத அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதெல்லாம் இல்லை, அவன் வந்து உங்ககிட்ட கண்டிப்பா மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், இது பண்ணி தான் ஆகணும், வந்து அப்படி மன்னிப்பு கேட்கல உங்களுக்கு வந்து அவனை கொல்றதுக்கு மனசு இல்லைன்னா சொல்லுங்க, நான் வந்து அவனை பார்த்துக்கிறேன், ஒன்று அவனுக்கு சரியான பாடத்தை கற்று கொடுத்து உங்க காலில் விழ வைக்கிறேன், இல்லைன்னா நானே அவனை கொன்னுடுறேன் அப்படின்ட்டு நந்தினி ரொம்ப கோபமா சொல்றா. அப்படி சொல்லும் போது நந்தினிய சமாதானப்படுத்துறதுக்கு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, நீ இங்க இருக்க வேண்டாம், நம்ம பழுவூர் அரண்மனைக்கே நீ வந்து போயிடு, அதுதான் நல்லது. இங்க இருக்கவங்க எல்லாம் ஏதாவது பேசி உன்னை வந்து கோவப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, அதனால நீ இங்கேருந்து போயிடு, நாளைக்கே நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு பழுவேட்டரையர். அப்படி சொல்லும் போது, இல்லை நான் இங்கே தான் இருப்பேன், அந்த இளவரசனுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பேன், இல்லைன்னா வந்து அவனை வந்து கொல்லுவேன் அப்படின்னு சொன்னோடனே அது வந்து பழுவேட்டரையருக்கு ஒண்ணுமே புரியல. அவர் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே அவர் வந்து வெளியில போயிடுறாரு. இங்கதான் இருப்பேன்னு நந்தினி சொன்னதுனால என்ன ஆக போதோ, இளவரசரை இவ வந்து என்ன பண்ண போறாளோ, என்ன இது சண்டை வருமோ அப்படின்னு யோசிச்சுட்டே இவர் வந்து வெளியில போறாரு. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.